எப்படி இருக்கும்போது அடுத்ததாக இன்றைய சிங்கள பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். லங்கா தீப இந்த சிங்கள பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கின்றது. அதையும் நாங்கள் பார்க்கலாம். இன்றைய லங்கா தீப பத்திரிகையிலே வந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்புச் செய்தி பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு சொல்கிறது லங்கா தீப பத்திரிகையிலே. மாச අටකට පසු කෑලියට හැප என்று வந்திருக்கின்றது. எட்டு மாதங்களுக்கு பிறகு கேலிய ரம்புக்வெல்ல முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இருணிகா உசாவி கென்வாய், இருணிகாவுக்கு இந்த நீதிமன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மற்றும் ஒரு வழக்குக்காக இருணிகாவை நீதிமன்றம் அழைத்திருக்கின்றது. இருணிகா அங்கே நீதிமன்றத்திற்கு குறித்த தினத்தில் செல்ல வேண்டும். என்ன காரணம் என்பதை நாங்கள் பிறகு இது தொடர்பான செய்திகள் எங்களுக்கு வரும்போது நாங்கள், ஆனால் சிங்கள பத்திரிகையில் அந்த தெளிவாக அந்த செய்தியை எங்களுக்கு பார்க்க முடியாமல் இருக்கிறது. பார்ப்போம் என்ன காரணம் என்று. ஆ இருணிகாவை நீதிமன்றில் முன்னிலையாக உத்தரவு. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருணிகா பிரேமச்சந்திரவை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கல்கிசை நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்டு நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக தெரிவித்து நீதிமன்ற அவமதிப்புக்காக இருணிகாவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது, முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்பு. அத பத்திரிகையில் இன்றைய பிரதான தலைப்பு செய்தி என்ன சொல்கின்றது என்று பார்த்தால், பாலபேத் நடுவ கேலிய மாச අටකට පසු එළියට என்ற செய்தியும், ඡන්දේට පෙර යුද අමුදා බුද්ධි අංශයේ රට භීෂණයක් මවනවාලු, රටේ භීෂණයක් මවනවාලු. அதாவது தேர்தலுக்கு முன்னர் இராணுவ புலனாய்வு பிரிவினர் நாட்டிலே ஒரு குழப்பத்தை தோற்றுவிக்க முயற்சிப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. සමාජ මාධ්‍ය පළවන ප්‍රකාශය ගැන යුද අමුදා බුද්ධි ප්‍රධානීන්ගේ C I டிட்ட පැමිණිල්ලක්. அதாவது சிஐடிக்கு, அதாவது சமூக வலைத்தளங்களில் வெளியாகிய கருத்துக்கள் தொடர்பாக சிஐடியிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். அதுவும் அதே போன்ற ஒரு செய்திதான், அதனோடு சம்பந்தப்பட்ட செய்தி தான். ජනාධිපතිවරණයට පෙර බුද්ධි අංශයේ පිට පටවන ප්‍රහාරයේ එළිදරව්වක්, ප්‍රහාරයක එළිදරව්වක් අමුදා බුද්ධි ප්‍රධානීන්ගේ C I ඩියට පැමිණිල්ල. அதாவது நாட்டிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்பத்திற்கான காரணத்தை இராணுவ புலனாய்வு பிரிவின் தலையில் போடுவதற்கு ஏற்பாடுகள் நடப்பதாகவும் இது தொடர்பாக நீங்கள் ஆராய வேண்டும் என்றும் குற்ற புலனாய்வு பிரிவான சிஐடியிடம் இராணுவ புலனாய்வு பிரிவு முறையிட்டிருக்கிறது. சரி, அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தி இன்றைய திவைன பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். திவைன பத்திரிகையிலும் கேலிய தொடர்பான செய்தி தான் வந்திருக்கின்றது. கேலியட்ட அப்ப என்ற செய்தியும் பொலிசியே இல்லீம இவத்தட்ட, அதாவது அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய ஏற்பாட்டாளர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் போலீஸ் அவரை பிணை வழங்கக்கூடாது என்று நீதிமன்றத்திடம் கேட்டது. அதற்கு நீதிவான் மறுத்துவிட்டார். கொட்டுவேதி அத்தனங்கொடுவட்டகத் அந்தர் அந்தரே கெதவும் கரு அத்துலு தாயக்கட்ட ஹெப்ப பத்து பேரும் பிணையிலேயே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று கொலம்பியா நாட்டிலிருந்து கட்டுநாயக்கட்ட அவித் பன்னெண்ண அது துணக் மாட்டு கோட்டி அதாமாரக கொக்கேன் ஏழரை கோடி பெறுமதியான கொக்கேனை நாட்டிற்குள் கொண்டு வர முயன்ற மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பௌத்கலிக அங்ஷே அவம மூலிக වැටුප රුපියල් විසි එක්දහස් තෙක් ඉහළට தனியார் துறையினரது குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தோராயிரம் ரூபாயாக ரூபாவாக அதிகரிக்கிறது என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. பங்களாதேசிய விதுலி அர்புதய ஆசுசட்ட, பங்களாதேஷ் நாட்டிலே மின்சார பிரச்சனை வான் உயர உயர்ந்திருக்கின்றது. නගර වලට පෑපක් ගම්මාන වලට පෑ දානමයක්. நகரங்களுக்கு ஐந்து மணித்தியாலயமும் கிராமங்களுக்கு பத்தொன்பது மணித்தியாலயங்களும் மின் தடை. විදුලිය කැපිල්ලෙන් රටම හඳුරේ. அதாவது எங்களுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்று மணித்தியாலயம் நான்கு மணித்தியாலயங்களும் மின்வெட்டு ஏற்பட்டது. எப்படியோ நாங்கள் அதிலிருந்து மீண்டு வந்துவிட்டோம். ஆனாலும் கொழும்புக்கு வெளியே நீங்கள் சென்று சில மாவட்டங்களில் பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஒரு மணித்தியாலயம் இரண்டு மணித்தியாலயம், சில மாவட்டங்களிலே குருநாகல் மாவட்டத்திலே காலை பத்து மணி தொடக்கம் ஒன்பது மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை மின்வெட்டு இடம்பெறுகின்றது. அது வெளியிலே தெரிவதில்லை. வாரம் வாரம் அங்கெல்லாம் மின்வெட்டு இடம்பெறுகிறது. சரி, அடுத்ததாக இன்றைய மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அனுராதபுரே பௌத்கலிக ரோகலක ගෑනු ගෑනු සැත්කම් බැලීමට පිටස්තර පිරිමි ඇවිත්. அதாவது அனுராதபுரத்தில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் பெண்ணுக்கான அல்லது பெண்களுக்கான சத்திர சிகிச்சையை பார்ப்பதற்காக ஆண்கள், வெளியாண்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். அது தொடர்பான விசாரணை தற்போது நடைபெற்று வருகின்றது. எவ்வாறு அவ்வாறு அனுமதிக்க முடியும் என்ற செய்தி. முடியாது, அதற்கான வாய்ப்பே இல்லை. மனைவிக்கு பிரசவத்தின் போது கணவனை அனுமதிக்கின்றார்கள், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்னும் ஒரு பெண்ணுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படும் போது எவ்வாறு வெளி ஆண்கள் அனுமதிக்கப்படுகின்றார்கள் என்று தற்போது விசாரணை நடைபெற்று வருகின்றதாம். சரி, இதுவும் கண்டிப்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.